வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் வேலை நிறுத்த விளக்க ஆயத்த மண்டல மாநாடு திருச்சிராப்பள்ளியில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்த ஆயத்த மண்டல மாநாடு திருச்சி சீனிவாச திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு தொமுச நிர்வாகி ஜோசப் நெல்சன் தலைமை வகித்தார். சிஐடியு ரெங்கராஜ் வரவேற்புரை நிகழ்த்தினார். வேலை நிறுத்த மண்டல ஆயத்த மாநாட்டில் ஒன்றிய மோடி அரசு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக தொழிலாளர்கள் போராடி பெற்ற வேலை நிறுத்தம் உள்ளிட்ட அனைத்து உரிமைகளும் பறிக்கப்பட்டுள்ளன. நாற்பத்தி நான்கு தொழிலாளர் நல சட்டங்கள் நான்கு சட்ட தொகுப்பாக சுருக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்யப்படுவது குறித்து சட்டம் கொண்டு வருவதில் எழுத்துப்பூர்வமாக உறுதிமொழி அளித்து இரண்டு வருடமாகியும் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என மாநாட்டில் குறிப்பிடப்பட்டது. வேலை நிறுத்தத்தை விளக்கி நாடு முழுவதும் ஆயத்த மாநாடுகள் நடைபெற்று வருகிறது. மே மாதம் நடைபெறும் வேலை நிறுத்தத்தை தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக நடத்த வேண்டும். அதற்கான வேலைகளை, விளம்பரங்களை, புரட்சியாளர் பிரச்சாரங்களை முழுமையாக நடத்த வேண்டும் என மாநாட்டில் உரையாற்றியவர்கள் குறிப்பிட்டனர். மாநாட்டில் தொமுச பேரவை பொருளாளர் கோ. சி. வள்ளுவன், சிஐடியு மாநில துணை பொதுச் செயலாளர் கண்ணன், ஏஐடியுசி மாநில பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், ஐஎன்டியூசி மாநில செயலாளர் கல்யாணகுமார், ஹெச். எம். எஸ். மாநில துணைத் தலைவர் மா. சுப்பிரமணியன், ஏஐசிசிடியு மாநில துணைத் தலைவர் மதியழகன், எல். எல். எப். மாநில பேரவை அமைப்பாளர் பேரறிவாளன், ஏஐடியுசி தேசிய நிர்வாகக்குழு உறுப்பினர் சந்திரகுமார், மாநில செயலாளர் தில்லைவனம் துரை மதிவாணன், திருச்சி மாவட்ட செயலாளர் சுரேஷ், போக்குவரத்து சங்க நிர்வாகிகள் நேருதுரை, கார்த்திகேயன், அன்பழகன், சிஐடியு மாநில செயலாளர் ஜெயபால் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்களில் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.